நம்ம வீட்டில் நம்ம அம்மா கிட்ட கேட்போம், என்னம்மா குழம்பு அப்படின்னு சொல்லி. பாவக்காய் குழம்பு அப்படின்னா பாவக்காய் குழம்பா வேணான்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். ஏன்னா கசக்கும். ஆனால் இனிமேல் கசக்காதுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என் பொண்ணு என் பையன் வந்து கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு தேங்காய் துருவிட்டு என் பொண்ணு சின்ன வெங்காயம் உரித்து கொடுத்தா. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை வாஷ் பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு துருவின தேங்காவும் தக்காளியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாவக்காவை வாஷ் பண்ணி எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் அதிலே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பாவக்காவை. தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, உப்பு, தனியாத்தூள், மிளகாய்த்தூளை போட்டு அதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அதை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. கரம் மசாலாவும் மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கசக்காதது லைட்டாக. ஏன்னா வந்து கறி குழம்பு டேஸ்ட் வரும் நமக்கு. நல்லா கொதிச்சு வரும்போது கருவேப்பிலை போட்டு அவ்வளோதாங்க, இறக்கிக்கோங்க. சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.